உடல் நலம் பெற்று நீலாயுள் பெற்று நிறைவுடன் வாழ்க. அருட்பெருஞ்சோதி
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இங்கே கூடியிருக்கிற அனைவரும் நம்ம ஐயாவுடைய அன்பு பிள்ளைகள். நமக்கு அன்பு தந்தை வடலூர் அப்பா அவங்க தான். நேரம் உணர்ச்சி வயப்பட்டு எங்க
அப்படி போய்க்கிறேன்.
மூர்த்தி அண்ணா கத்தி கதறி பேசினாரு. அது அவர் பேசலை, நடந்த கதை. எல்லாம் செயல்கூடும் என்னாடை அம்பலத்தே எல்லாம் வல்லார்த்தனையே ஏத்து என்ற வாக்கிற்கு இணங்க இன்னும் நிறைய பாட வேண்டியிருக்குங்களா ஐயா, இவ்வளவு சீக்கிரம் என்ன கைவிட்டுறாதீங்க ஐயான்னு கதறினேன். மீண்டும் வாடா மகனே பாடுடான்னு என்னை அழைச்சிக்கிட்டு வர்றாரு. இன்னைக்கு இங்கே கொண்டாந்துட்டாரு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இதான் உண்மை. சௌந்தரராஜன் ஐயா, மூர்த்தி ஐயா அடியன் இல்லத்துக்கு வர்றப்போ நான் இருந்த கோலமே வேறு. இன்னைக்கு இந்த நிலையில வந்திருக்கிறேன்னா அவருடைய கருணை நிறைந்த அருட்ப அமுதத்தை மக்கள் உள்ளத்திலே தேனமுதமா ஓட விட மறுபடியும் என்னை கூப்பிட்டுட்டாரு. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
ஜோதி அருட்பெரும் ஜோதி.
நிகழ்ச்சி அடுத்தடுத்து நிகழ்ச்சி நிறைய இருக்கு. நான் பேச நினைவு திரும்பிருச்சுன்னா எல்லாரும் கதறிடுவீங்க, அவ்வளவு ரகசியம் இருக்கு. நிகழ்ச்சி தடைபடாம இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுவோம். இன்னைக்கு பேஞ்ச மழையெல்லாம் கருணை மழை, இது லேசான மழை இல்லை. எங்கள் பக்கம் கிராமப்புறத்தில், நான்லாம் கிராமப்புறத்தில் பிறந்து வளர்ந்தவன். அங்கே இந்த புராண நாடகம் நடக்கும். சம்பூர்ண ராமாயணம், சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, வள்ளி திருமணம் என்னமோ நடக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு நாள் கிழமையிலே வானம் மழை அடித்து வெளுத்து வாங்கும். அப்போ இந்த நாடகத்துக்கு தலையாய உள்ள பவன் காமெடி நடிகர் வந்து சொல்லுவார், அடாது மழை பெய்தாலும் விடாத நாடகம் நடக்கும், உட்காருங்க உட்காருங்க அப்படிம்பாரு. அது மாதிரி இங்கே இந்த இடத்துக்கு தக்க ரத்தின சுருக்கமாக முத்து முத்தா கூடி குழாவி கொண்டு இருக்கிறீர்கள். நேற்று தான் ஒரு தெய்வம் எனக்கு ஃபோன் பண்ணி உங்களை வந்து நான் பார்க்கணும், வழியே ஊருக்கு வர்றது வழியே சொல்லுங்கய்யானாரு. இந்த சிறியனுடைய உள்ளத்தில் இந்த தெய்வீக நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்ல தெரியலை. இன்னைக்கு அந்த தெய்வம் தஞ்சை திருஞானம் ஐயா அவருடைய துணைவியாரெல்லாம் வந்திருக்கிறாங்க. எனக்கு கண்கொள்ளா காட்சி. இந்த எண்ணமும் செயலும் இந்த தஞ்சை மாநகரிலே எத்தனை எத்தனை லட்சாதிபதி, எத்தனை எத்தனை கோடீஸ்வரன், எவ்வளவு செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். இந்த செயல்படுவதற்கு ஒருத்தருக்கு அந்த ஞானம், அந்த ஞானம் என்பதை விட பாக்கியம் கிடைக்கலையே. எங்க சவுந்தரராஜன் ஐயா ஆரம்பிச்சு காரைக்குடிக்கு பக்கம் அம்மா அப்பாவுக்கு கோயில் கட்டி குடமுழுக்கு விழா செஞ்சு வருஷம் வருஷம் அம்மா அப்பாவுக்கு விழா எடுத்து அடியன் கச்சேரி வைக்கிறார். அது மாதிரி பெற்ற அன்னை தந்தை ஞாபகத்தோடு இந்த வள்ளலார் அறக்கட்டளையை ஆரம்பித்து இவ்வாறு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், நான் வேண்டுவதெல்லாம் தஞ்சை மாநகரிலும் சரி சுற்று வட்டார ஊர்களில் இருக்கின்ற பெருமக்கள் தயவு செய்து அவருக்கு உபகாரம் செய்கிறதா நினைக்க வேண்டாம். அவர் அடைஞ்ச இன்பத்தை நம்மளும் அடையணுங்கிற ஏக்கத்தோடு அவருக்கு உதவியாக இருங்கன்னு உங்கள் திருவுள்ளத்தை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா.